ஹரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கதிகலங்கி நின்றிடுமே. கந்தன் விபூதியணிய வினைகள் தீருமே. அன்பு டிவி என்பவர்களுக்கு அன்பான வணக்கம். 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, குரு பெயர்ச்சி ஆண்டுதோறும், ராகு கேது பெயர்ச்சி 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது வழக்கம். அந்தபடி 2026 மிகவும் முக்கியமாக சனிப்பெயர்ச்சி ஆக இருக்குது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல mesha rasi. மேசராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்தில் உள்ளார். எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் அதுக்கான பலன் கிடைக்கும். அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு காரியம் வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பில் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 10 தடவை முயற்சி பண்ணணும் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு. மேசராசி அந்த முயற்சி எடுக்கணும். அதனால் குரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த முயற்சி எடுக்கணும். அதே போல் வருகிற சனி பெயர்ச்சி 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வரார் சனி பகவான். இப்போ என்ன பண்ணணும்னா மேசராசி என்பவர்களெல்லாம் விரய செலவை சுப விரய செலவாக மாற்றிக்கணும். அது எப்படி சுப விரய செலவாக மாற்றுறது அப்படின்னா, அதை வந்து ஒரு நகையாகவோ ஒரு இடமாகவோ ஒரு வண்டி வாகனமாகவோ அப்படி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா அது சுப விரய செலவாக மாறும். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு கேது, ராகு வந்து 11ஆம் இடத்தில் அவர் லாபஸ்தானமாக இருக்கார். கேது வந்து அமர்ந்த ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில் கேது இருக்கார். அதனால் ராகு கேது உங்களுக்கு நிறைய நன்மை செய்யும். குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கும்பொழுது அந்த விஷயத்தில் மட்டும் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ஆகும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த பூஜையை கலந்து அதற்கான அந்த பரிகாரத்தை பண்ணிக்கணும். 2026 பார்த்தீங்கன்னா தொடக்கம் முதல்லே கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் மேசராசிக்கு. போக போக அந்த முயற்சிகள் எடுக்க எடுக்க சவால்கள் நிறைந்த இந்த ஆண்டு உங்களுக்கு முயற்சி எடுக்க எடுக்க ஆற்றலும் ஊக்கமும் அந்த முயற்சி உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் குருவின் சஞ்சாரம் உழைப்புக்கேற்ற அந்த ஊதியத்தை கொடுக்கும். ஏழரை சனியால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தடங்கள் வந்திருக்கும். அந்த தடங்கள் எல்லாம் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே போல் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக கைகூடும். நிறைய நாள் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கே தடை ஏற்பட்டிருக்கும் மேசராசிக்கெல்லாம். இப்பொழுது 2026 குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடும் ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி 2026 கண்டிப்பாக உண்டு. அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் இந்த ஆண்டு. முக்கியமாக மேசராசி என்பவர்கள் திருமண பாக்கியம் ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் திருமணமே ஆகலை அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு 2026 கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அந்த திருமணம் கண்டிப்பாக கைகூடும். அதே போல் திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத மேசராசி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் மேசராசி நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் 2026 கண்டிப்பாக உண்டு. அதே போல் பெற்றோரிடத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் அனுகூலமான பலன்கள் இருக்கும். அதே போல் பிரியமானவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அனுசரணையான ஒரு விஷயம் உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு இந்த 2026 இருக்கும். அதே போல் 2026 குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதை மேசராசிக்காரர்கள் அதிகமாக கோபத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா மேசராசி அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தை மேசராசி என்பவர்கள் கண்டிப்பாக குறைத்து கொண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். ரொம்ப நாளாக கடன் தொல்லை மேசராசி, அந்த கடனை எல்லாம் 2026 அடைக்கும் கடன் எல்லாம் எல்லா கடனையும் அடைக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் 2026 உண்டு. எந்த வகையாலாவது ஒரு வகையில் திடீர் அப்படின்னு சொல்லி ஒரு வரவு உண்டு. அது எந்த வகையினாலும் சரி, ஒரு புதையல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். 2026 கண்டிப்பாக வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் கூட மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கலாம், அல்லது புதுசாக ஒரு வீடை கட்டுறதுக்கு முயற்சித்தான் இந்த 2026 கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். அதே போல் சொத்து பிரச்சனைகள், இந்த பூர்வீக சொத்துலாம் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த 2026 கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா 2026 முக்கியமாக ஒரு புதுசாக ஒரு முதலீட்டை போடுறதை தவிர்த்துக்கணும். புதுசாக எதுலையாவது போய் அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் கவனமாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறதுல மேசராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டை பொறுத்தவரை மேசராசிக்கு எல்லா விஷயத்திலையுமே ஒரு நம்பிக்கைக்குரிய ஆண்டாக 2026 இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா மேசராசி அன்பர்கள் அமாவாசையில் பித்ரு வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். நிறையா மேசராசி என்பவர்களுக்கு பித்ரு தோஷங்கள்லாம் இருக்கும். அதுக்கு அமாவாசை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சங்கடங்களும் தீர்ந்து அது உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகும். பித்ரு வழிபாடு அமாவாசையான அந்த பித்ருக்கள் வழிபாடு கண்டிப்பாக அவங்க செய்யணும். பித்ரு வழிபாடுங்கிறது முன்னோர்கள், உங்கள் முன்னோர்களுக்கான அந்த வழிபாடை கண்டிப்பாக செய்யணும்.